Madre, que la que villa ahí. மேற்கு விஜய் எவனோ சொல்லிருக்கான் உசலம்பட்டியில கல்லர்கள் இருக்காங்க அவங்க கொஞ்சம் வீரமா இருப்பாங்க அப்படின்னா விஜய் முகத்தை பார்த்து என் முகம்தான் தான் போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன் வைக்கிற கருத்தை பாருங்கள் அப்ளோஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துரு விக்ரமின் பைசன் காலமாடல் வெற்றி நடை போடுகிறது திமுகவின் தோற்றுநர் பேரறிஞர் அண்ணன் அதிமுக தோற்றுவர் ஐயா இந்தியர் ரெண்டு பேரும் படத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு வரலாறு திரும்ப நீ தான் திரும்பணும் எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்ச யாரு வேலை நாச்சார ஒரு பத்து நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே பேச அனுமதி கேட்கறதே பத்து நிமிஷம் தான் கேக்குற தெரியுமாட இதுக்கே சனிக்கிழமை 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 வரைக்கும் மனப்பாடம் பண்ணனும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு அப்புறம் ஏன எதிர்க்கிறீன்னா உனக்கு நண்பா நண்பி எனக்கு தம்பி தங்கைகள் அவன் தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அவன வந்து இப்படி பிடிச்ச கூடாதுன்னு நினைக்கிறேன் முதல்ல ஓங்குலுகி சொல்லு அது எதிரா இருக்கா இல்லையான்னு நம்ம நான் சொல்றேன் கொள்கை சொல்லுபா என் கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி கொள்கைக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நான் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா வரட்டாட்டு குறைந்த விலை நிறைந்த தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெயச்சந்திரன் உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியாதவன் வாழ்வதில் அர்த்தமில்லை என்கிறான் சார்லஸ் டார்வின் தகுதி உள்ளவை தப்பி பிழைக்கும் என்கிறான் சர்வேவல் என்கிறார் நாம் தகுதி உள்ளவர்களாக மாற வேண்டும் என்னரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு என்னரும் பெற்றோர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது திமுக தான் நமக்கு பாதுகாப்பு என்று நீங்கள் சொல்லுகிற போது அல்ல நமக்கு பாதுகாப்பு இல்லையா என்ற கேள்வி என் போன்ற பிள்ளைகளுக்கு எழுந்து விடுகிறது இந்த திமுகவை நீங்கள் பாதுகாத்து வைத்திருக்கிறீர்களா அவர்கள் நம்மை பாதுகாக்கிறார்களா என்பதை நீங்களே உங்கள் மனச்சான்றை தொட்டு கேள்வி எழுப்பி பாருங்கள் அவர்களை பாதுகாப்பாக வாழவும் ஆளவும் வைத்திருப்பது நீங்கள் தான் என்பதை உணராதவரை இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இல்லை இந்த துயரங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை அதனால் ஆழமான கேள்வியை கேட்ட திருப்பி ஒரு கேள்வி தம்பி விஜய் அவர்கள் வருகையை பற்றி பதினைந்து ஆண்டுகளாக அண்ணன் எடுத்து வைத்திருக்கிற கோட்பாடுகளை நீங்கள் பார்த்தீர்கள் மொழி குறித்தோ இனம் குறித்தோ இந்த இனத்தின் வரலாற்று குறித்தோ இந்த இனம் தூக்கி சுமந்து வந்த துயரம் குறித்தோ ஒண்ணு இல்லை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில் அவருக்கு ஏதாவது நிலைப்பாடுக இல்லை இஸ்லாமிய மக்களின் உரிமை சரியத்து வக்புவாரி சட்டம் மு முத்தலாக்கு ஏதாவது மனநிலைப்பாடு இருக்கா இல்லை எதுலையாவது இருக்கா கச்சத்தீவு திருப்பி எடுக்கணும் கச்சத்தீவு கொடுத்ததனால் வந்த காயம் எண்ணூறு பேருக்கு மேலே தாக்கி அழிக்கப்பட்டிருக்கார்கள் அந்த சாவின் வழி அண்ணன் முன்வைத்த கோட்பாட்டை தாண்டி ஒரு தத்துவத்தை வைத்து அவரையும் விட ஆக சிறந்த ஒரு கோட்பாட்டோடு நான் வருகிறேன் என்றால் கைதட்டி வரவேற்று முதல் தொண்டனாக இருக்க தயாராகன்தான் இந்த சீமான் நீங்க புரிஞ்சுக்கணும் நீ ஒண்ணுமே இல்லாம ஆன்றோர்களும் சான்றோர்களும் இருந்து அரசியல் செஞ்சிருந்த நிலத்தில் உலகத்திற்கு பொதுமறை தந்த மக்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர் கூட்டம் எப்பேற்பட்ட இனத்தின் மக்கள் எவ்வளவு பெரிய பேரறிஞர் இருந்த இடத்தில் இந்த இடத்தில் இவ்வளவு பெரிய கோட்பாட்டை வைத்து இந்திய திராவிட சூழ்ச்சிகளால் தாழ்த்தி வீழ்த்தப்பட்டு உரிமை அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தில் இன இருந்து கத்தல் கதலில் இருந்து பிறந்த மகன் கருணாநிதி ஜெயலலிதா என்ற மிகப்பெரிய ஆளுமைகளை ஊடறுத்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே சிறையில் இருந்து இருபது வழக்குகளை போடப்பட்டு ஏறாத நீதிமன்ற படிக்கட்டில்லை தொழில் செய்ய முடியாது கடவுச்சீட்டில்லை ஒரு நாட்டுக்கு பறந்து செல்ல முடியாது எங்கேயும் போக முடியாது எல்லாத்தை விட்டு என் மொழி என் இனம் என் நாடு என் மக்கள் அவர்களின் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வு என்று நின்று ஒரு ரூபாய் வாக்குக்கு காசு கொடுக்காமல் ஒருத்தருடைய ஆதரவு இந்த சாதி சீமானை ஆதரித்தது இந்த மதம் இவனை ஆதரித்தது இந்த முதலாளி இவனுக்கு நிதி கொடுத்தான் என்று இல்லாத பிச்சை எடுத்து திரள் நிதி திரள் நிதி என்று திரட்டி அதை கூட திமுக கேள்வி பண்ணும் பிச்சை எடுத்து கட்சி நடத்தி போராடி போராடி நாலு லட்சத்தி ஐம்பதனாயிரம் வாக்கு ஒன்னு புள்ளி ஒன்னுல எட்டரை விழுக்காடு வாக்கை வாங்கி தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற ஒரே அரசியல் கட்சியா வந்து ஏறி ஒரு கவனத்தை பெற்று இந்த திராவிட கட்சிகளை வீழ்த்தி மேல ஏறி தமிழ் தேசிய அரசியலை கட்டி நிறுவனங்குற போது திடீர்னு உள்ள வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணுதான் மறுபடியும் பெரியா மறுபடியும் அண்ணா மறுபடியும் எம்ஜிஆர் அப்படின்னா வரலாறு வரலாறு திரும்புதா அங்கேயே சுத்துதா தம்பி திமுகவின் தோற்றுவர் பேரறிஞர் அண்ணன் அதிமுக தோற்றுவர் ரெண்டு பேரும் படத்தை வச்சுக்கிட்டு எங்கிட்டு வரலாறு திரும்ப நீ தான் திரும்ப தொடர்ந்து புரிதா திராவிடம் என்ற கோட்பாடு என்னரும் சொந்தங்களே தமிழர்கள் அல்லாதவர் தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமான கொண்டு வரப்பட்ட ஒன்று என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கருத்தை ஏற்பவர் எதிர்ப்பவர் எதிர்ப்பவர் தமிழர் அல்லாதவர் பாதுகாப்பாக வாழ்வதற்கும் கொண்டு வரப்பட்ட ஒன்றுதான் திராவிடம் என்ற ஒன்றே கிடையாது எப்படி பார்த்தாலும் சங்கி நான் கூட சொன்னேன் சங்கி என்றால் கூட நண்பன் என்ற பொருள் வருது திராவிடம் என்றால் எப்படி பார்த்தாலும் திருடன் என்றுதான் பொருள் வருது எப்படி பார்த்தாலும் அந்த சொல்லே தமிழ் சொல்ல அது சமஸ்கிருதம் அப்ப அங்கிருந்த திருட்டு மாடல் அது தமிழ் இல்ல ஆங்கிலம் திராவிட மாடல் ஆட்சி அது எதிர்க்கணும்னு ஒண்ணு இல்லை நீ நான் கேட்கிற கேள்வியை சொல்லு தமிழ் சனியன் தமிழ் சனியனை விட்டு ஒழியுங்கள் உன் தமிழில் என்ன இருக்கிறது இப்ப நான் ஒரு தமிழ இவர் என் நிலத்துல வாழ்ற இவர் ஒரு கன்னடர் என் நிலத்தில் வாழ்றார் இவர் ஒரு மலையாளி அவர் ஒரு மராட்டி இவர் ஒரு பீகாரி ஒரு குஜராத்தி எல்லாரும் என் தாய் நிலத்தில் வாழ்றாங்க நீ கன்னடர் நீ உன் நீ உன் தாய்மொழி நீ கர்நாடகா நீ இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு உன் தமிழில் என்ன இருக்குன்னு கேட்டா இவர்கள் மொழியில் இருக்கு என் மொழியில் இல்லையாங்கிற கேள்வி எனக்கு வருமா வராது கேரள கவிஞன் மலையாள கவிஞன் ஆத்தூர் அபிம சொல்லுகிறான் உலகத்திலே ஆக சிறந்த இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பை பெற்றவர்கள் கிரேக்கர்கள் சீனர்கள் தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் என்று சொல்றான் அடுத்த வரி சொல்ற அந்த தமிழ் மொழியின் தாய்மொழியின் தாய்மொழி என்பதிலே எனக்கு பெருமை என்று பதில் நீ என் மொழியை சேனியன் அவன் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதல் இனிதானது எங்கும் இல்லை என்றான் இவன் பாப்பா நீ எனக்கு தந்த எப்படி இருக்கு என் தாயை இழுமைப்படுத்தியவனை தந்தை என்று போற்ற சொல்ற நீ தமிழ் காட்டுமிராண்டி பாசை பேசுற நீ யாரு காட்டுமிராண்டி தானே தமிழ் முட்டாள்களின் பாசை பேசுற நீ யாரு முட்டாள்தானே நீ முட்டால் காட்டும்ராண்டியா ஏற்கிறியா பிறகு இப்ப திருப்பி நீ கூட்டிட்டு வந்தீங்கனா வாடா அப்படின்னு சொல்லு வாடா நீ என்னது அப்புறம் எதாவது எதையாவது தெரிஞ்சு வரணும்ல காமராஜரை வச்ச யார் காமராஜர் பத்து நிமிஷம் பேசு வேலை நாச்சார வச்சு வேலை நிமிஷம் பேசு நீ மொத்தமாவே அனுமதி கேக்கிறதே பத்து நிமிஷம் அதுக்கு கேக்குறத பதினஞ்சு நிமிஷம் தான் கேட்டிருக்கல அரசு இன்னொரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருக்குது இதுக்கே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏன் சனிக்கிழமை வரைக்கும் மனப்பாடம் பண்ணணும் நடிச்சு பார்த்து வந்து பேசணும் அடுத்த சனிக்கிழமை வாரத்துல சனிக்கிழமை சனிக்கிழமை பிக் பாஸ் மாதிரி சனங்கள் வந்து விஜய் வர்றாரு இதுல வேற தான் வெளியில வருவியா நீ வேடிக்கை காட்ட வர்றவனா இருக்க ஒரு அடிப்படை தெரியுதா உனக்கு நீ படிச்சிருக்கீங்கள அடிப்படை தெரியுதா செத்த செத்த மிருகத்தை செத்ததை திங்காத சிங்கம் தெரியல இதுல இருந்தே உனக்கு தெரியல ஏ அது எந்த காலத்துலயும் வேட்டைக்கு போகாதரா பெண் சிங்கும் தாண்டா வேட்டையாடி கொண்டாடும் அது தாண்டா முன்னாடி கொண்டாந்து போடும் அதை தாண்டா அது திங்குது நீ வேடிக்கை பார்க்க வர சிங்கம் வேடிக்கை பார்க்க வர சிங்கமா இல்லை வேடிக்கை காட்ட வர சிங்கமா இருக்க கோட்பாட்டு தான் எதிர்க்கிறேன் உறவளவுல நீ அண்ணன் தம்பி இல்ல நம்ம பேசுறோமா சண்டை போடுறோமா அப்ப எதிர்க்காம பெரிய எதிரிகளோட மண் கட்டி நான் முன்னேறி போகும்போது வெறும் திரைக்க வரிச்சி அமைச்சு மூடலாமும் போது ஏறி வந்த ஒரு எளிய மகன் எங்க அண்ணன் கமலாசன குறுக்க விட்டாங்க அதை அடிச்சு முன்னேறி போகும்போது இவர் வர்றார் வரும்போது முன்னாடி நிக்கிறோம் என்ன பேசணும் நல்லா படிக்கணும் பெற்றோர்களுக்கு நல்ல பிள்ளைகளா இருக்கணும் இந்த மது இந்த தீ பழக்கங்கள் இல்லாம இருக்கணும் அது ஒரு வேலையை தேடிக்கிறங்க நமக்கு ஒரு காலம் வருது நம்ம நல்லபடியா ஆச்சு இப்படிலாம் பேசணும்ல எவனாவது அவர் பேசுறத உட்கார்ந்து கேட்டு பார்த்திருக்கேடா

நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லிப்போம் பாரதிய ஜனதா உன் கொள்கை எதிரி முதல்ல உன் கொள்கை சொல்லு அது எதிரா இருக்கா இல்லையான்னு நான் நான் சொல்றேன் ஏன்னா சிரிக்கிறா முதல்ல கொள்கை சொல்லுப்பா என் கொள்கை எதிரி அது இல்லடா கொள்கை எந்தெந்த கொள்கையில் உனக்கு எதிரி அதான் கொள்கை கொள்கை திமுக அரசியல் எதிரி எந்தெந்த அரசியலில் முரண்படுற அப்போ அதிமுகவின் அரசியல் உனக்கு எதிரியா இல்ல அப்ப காங்கிரசின் கொள்கை உனக்கு எதிரியா இல்ல பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் ஒரு கொள்கை மாற்றி யாராவது இந்த கூட்டத்தில் யாராவது சொல்லுங்க பெருமக்களே வெளியுறவுத்துறை கொள்கை பாதுகாப்பு கொள்கை மருத்துவ கொள்கை கல்வி கொள்கை போக்குவரத்து எதுலயாவது திரும்ப திரும்ப சொல்றேன் பாரதிய ஜனதா காங்கிரஸ் திமுக அதிமுக கொடிகளில் வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறாது ஓட்டு குழப்பிக்காத இந்த நாட்டிலே தமிழ் தேசிய பெருத்து வாழ்கிற இந்த நாட்டிலே இருக்கிற பல ஆயிரக்கணக்கான பிரச்சனை தந்தவன் அவன் ஒன்னு காங்கிரஸ் பாரதிய ஜனதா அவன் திணித்த போது கை கைகட்டி வேடிக்கை பார்த்த அனுமதித்த பண்ணவன் திமுக அதிமுக இந்த நாலு பேரை தாண்டி எனக்கு இந்த நாட்டுல பிரச்சனை வந்ததுன்னு யாராவது சொல்லு இந்த நாலு பேருமே திட்டு போய் அப்ப நாலு பேருமே அடிக்கணும் என்ன எப்படி கூடுவா எப்படி கூடுவா திமுக ஆட்சியை ஒழிக்கணும் எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் ஏடிஎம் கே பிஜேபி உள்ள விட்டுறப்படாது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் டிஎம்கே

சுமாரான ஊழல் அஞ்சம் இல்லை அங்க உண்மையும் நேர்மையும் தான் மாற்றா இருக்க முடியும் அதை தான் நாம சொல்றோம் நீ அப்படி எதையுமே சொல்லாம வந்து இப்பதானே வந்திருக்காருன்னு இப்பதுக்கு வர அப்புறமாவா நான் இவங்களை முடிச்சுக்கிறேன் இப்ப எதுக்கு வரணும்னு சொல்ல தம்பி முதலமைச்சர் ஆவதல்ல லட்சியம் முதலமைச்சராய் நான் என்ன செய்ய போகிறேன் என்பதுதான் இலக்கு லட்சியம் இப்ப அண்ணன் சொல்றேன்ல எல்லாருக்கும் ஏழை பணக்காரன் தாழ்ந்தவன் உயர்ந்தவன் என்ற பாகுபாடு இன்றி அனைவருக்கும் சரியான சமமான தரமான கல்வி இலவசம் உலகத்தரத்திற்கு உலகத்தரம் என்ன உலகத்திலே கல்வியிலே முதலிடத்தில் இருப்பது தென்கொரியா இரண்டாவது கா ஜப்பான் மூணாவது கா சிங்கப்பூர் நாலாவது காங்காங்க அஞ்சாவது பின்லாந்து இந்த ஐந்து நாடுகளை தாண்டி ஆக சிறந்த கல்வியை என் நாட்டு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பேங்கிறேன் இது என்ன என் லட்சியம் என் லட்சியம் ஏட தம்பி உலக தரத்திற்கு மருத்துவத்தை என் மக்களுக்கு கொடுப்பேன் அரசு மருத்துவமனைங்கிறது இன்னைக்கு பிணறுப்பு அருவ மாற்றி வரி கூட மாதிரி இருக்கு இல்லை நட்சத்திர விடுதி போல சிங்கப்பூர் மலேசியா லண்டன் மற்ற நாடு அரபு நாடுகள்ல எப்படி மருத்துவமனைக்கோ அந்த தரத்துக்கு தூக்கிட்டு வருவேன்ற இது என் கனவு படித்தவன் படிக்காதவன் அனைவருக்கும் அரசு வேலை கொடுப்பேன் இனி படிக்காதவர்கள் என்ற நிலையை என் தாய்நாட்டில் உருவாக்குவா இது ஒரு கனவு இது ஒரு இலக்கு இது ஒரு லட்சியம் காரணம் வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல என் கனவு வழி நடத்தி என் கால்கள் பயணிக்கல அதை புரிஞ்சுக்கணும் இது என் கனவு இல்ல பல நூறு ஆண்டுகளாய் என் முன்னோர்கள் தூக்கிச் செம் கனவு பழனி பாபா கனவு காகிதமில்லத்து கனவு என் உயிர் தலைவன் பிரபாகரன் கனவு இது நம் முன்னோர்களின் கனவு முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் உருவசியும் ஓவா பிணியும் செருவகையும் சேராது என்பது நாடு மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநல காடும் உடையதாக குடிதளி கோலோச்சு மாநில மன்னன் அடிதளி நிற்கும் உலகு இதெல்லாம் ஒரு அரசாட்சி எப்படி செய்யணும்னு நமது முன்னவன் பெருமானார் வகுத்து தந்த மறை அந்த மறையின் வழியிலே ஒரு ஆட்சி ஒண்ணும் இல்லாம வந்துட்டு இது என்ன ஓட்டா இது என்ன நம்ம எதிர்களுக்கு வைக்கிற வேட்டா இது என்ன நாம் கோட்டைக்கு போகிற ரூட்டா நான் சாப்பிட்டேன் புரட்டா என்னது ஏண்டா இவ்வளவு பேர் பேசுறீங்க இவ்வளவு கேள்வி எங்குறீங்க இன்னும் எத்தனை ஆயிரம் கேள்விகள் வந்தாலும் எதிர்கொள்கிற ஆற்றலை என் இனம் முன்னோல் வல்லாறு என போட்டிகாட்டிங்க நீங்க என்னச்சுக்கிட்டு இந்த இடத்தில் கையை தூக்கவும் இந்த இடத்தில் ஆவேசமாக பேசவும் இங்கேன்னா டப்பிங் தேட்ரா டப்பிங் பேசுற மாதிரி ஆபி யாரு பேச கூடாது சொந்த பேரையே இ மதுரை கிழக்கு விஜய் மேற்கு விஜய் எவனோ சொல்லியிருக்காங்க உசிலம்பட்டியில கல்லர்கள் இருக்காங்க அவங்க கொஞ்சம் வீரமா இருப்பாங்க உசிலம்பட்டி விஜய் என்னது ரெண்டே பேருக்கு தான் போட்டி ஒன்னு டிவிக்கு டிவிக்க இன்னொன்னு டிஎம்க்கு ரெண்டு பேர் ஒரு பம்பளை டிஎம்க்கில திருடி இருக்கா இன்னொரு பம்பளை டிவி திருடி இங்க ஒரு டீம் மாஸ்டர் அண்ணனை அமைதியா போகும்போது விட்டுறணும் நான் கொஞ்ச நாள் பொறுத்தேன் சும்மா வாய வாய தோண்டும் போது பிரபலுக்கு வண்டி தானே பெரியார் கொள்கை வழிகாட்டின எந்தெந்த கொள்கையை எடுத்துக்கிட்டாங்கன்னு கேட்க அது சொல்லு நல்லா இருக்கு இதை நானும் பின்பற்றிக்கிறேன் என்ன வேணும்னாப்பா செய்யறேன் வேணும்னா செய்யறேன் ஏய் வேற ஆளா இருந்தா ஒன்னு தற்கொலை பண்ணி செத்துருப்பான் இல்லைன்னா கொலை பண்ணி ஜெயிலுக்கு போயிருப்பான் பைத்தியமாயி பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு போயிருப்பான் இந்த மகனுக்குள்ள இருக்கிற ஊர்தியை தந்தவன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவன் என் முன்னோர்கள் நான் என்னடா உயிரோட போராடிக்கிட்டு இருக்கேன் போராடி செத்தவங்கடா அவங்களா நீ வந்து போயிட்டு இருக்க என்னென்ன இது இவர் அப்படின்னா இதை தாண்டி ஒரு அரசியல எடுத்து வை நல்லா பேசுற அப்படியே தம்பி நம்மளே ஆதரிக்கலாம் ஆதரி முகத்தை பார்த்து என் முகம்தான் தான் போடுங்க ஓட்டு அஞ்சு வருஷம் கழிச்சு இந்த மூஞ்சி கேவலமாய் போகும் என் முகத்தை பார்க்காதீர்கள் நான் முன் வைக்கிற கருத்தை பாருங்கள் அதான் என் மதத்தை பார்க்காதீர்கள் அதை கடந்து நாங்கள் முன்வைக்கிற மானுடத்தை பாருங்கள் உயிர்மை நேயத்தை பாருங்கள் பார்க்காதீர்கள் நாங்கள் எங்களின் சாதிக்க துடிக்கிற அந்த எண்ணத்தை பாருங்கள் அப்படி போய் அப்படித்தானே வைக்கணும் நோம்பு கஞ்சி குடிக்க நீ எந்த கட்சி வந்தாலும் இந்த அடிதான் என்ன தெரியுமா எங்க மச்சனை என் தம்பி எல்லாம்

அதனால நான் இந்த ஒரு நாள் இப்தார் விருந்துல போய் பங்கேற்று சார் சாப்பிடுறதுக்கான ஆள் இல்ல நான் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பா ரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் துரு விக்ரமின் பைசன் அக்டோபர் பதினேழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில் குறைந்த விலை நிறைந்த தரம் தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில் ஜெய்சந்திரன் ஜெயச்சந்திரன் உங்கள் பசியான எங்கள் ருசி பேசும்